Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
Kavin அவர்களுடைய சாதிய ஆணவ படுகொலை நிகழ்ந்த இடம் மிகச்சரியாக இந்த இடமா தான் இருக்கு. ஒரு சில வினாடிகள்ல பல இடங்கள்ல வெட்டுக்காயம் இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. கண்ணிமைக்கக்கூடிய நேரத்துல இந்த படுபாதக செயலானது நடந்தேறி இருக்கக்கூடிய இடம் இந்த இடமா தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம இங்க பாக்குறோம், இந்த கடைகள்லாம் திறந்திருக்கக்கூடிய காட்சிகள். இங்க ஓரளவுக்கு மக்கள் நடமாட்டம் இருக்குன்னு. ஆனா நீங்க ஞாயிற்றுக்கிழமை பெருமளவுல மக்கள் நடமாட்டம் எல்லாம் இல்ல, இன்னும் இது விரிச்சோடிய தெருவாதான் இருந்தது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இந்த தெருவுக்குள்ள நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா உள்ள வந்த உடனே இந்த அஷ்டலட்சுமி நகருக்குள்ள இந்த முதல் தெரு இதுக்குள்ள பிரியுது இல்லையா, இந்த இடத்துலதான் அந்த பெண் வேலை செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. இதே சமயத்துல நம்ம பார்த்திருப்போம், அந்த பெண் ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாங்க. அதுல அவங்க சொல்லும்போது இருபத்தி ஏழாம் தேதி இல்ல, இருபத்தி எட்டாம் தேதி தான் ஆஹ் நான் பாக்குறதா இருந்தது அப்படின்றது சொல்றாங்க. இந்த இடத்துல எது உண்மை? கடைசியாக கவினுடைய மூச்சு நின்ற இடம், தமிழ்நாட்டை உலுக்கி இந்த சாதிய ஆணவ படுகொலையானது எங்க அரங்கேறி இருக்கு அப்படின்ற இந்த இடத்தை தான் நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம சொல்லியிருந்தோம் இந்த சுவர்கள் எல்லாம் அந்த ரத்தம் கரை அப்படின்றதெல்லாம் படிந்திருந்தது அப்படின்னு. இங்க வந்து பூச்சு வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால அந்த ரத்தக்கரையெல்லாம் வந்து அழிக்கப்பட்டிருக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துலதான் சரிந்து விழுந்திருக்காரு. இங்கதான் வந்து அந்த தாயின் கண் முன்னாடியே அவரு கிடக்கிறத வந்து அவங்க பார்த்திருக்கக்கூடிய சொல்ல முடியாத ஒரு காட்சி அப்படின்றது அரங்கேறி இருக்கு. இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் நம்ம பார்க்கும்போது தொடர்ச்சியாக இது நடந்தேறிய வண்ணம் தான் இருக்கின்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதற்கான சாட்சியாக தான் நிறைய செய்திகளை நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரெண்டாயிரத்தி மூணுல கண்ணகி முருகேசன், ரெண்டாயிரத்தி பதிமூணுல இளவரசன், இரண்டாயிரத்தி பதினாலுல ராமநாதபுரம் வைதேகி, உசிலம்பட்டி விமலாதேவி, கோகுல்ராஜ், இரண்டாயிரத்தி பதினாறுல உடுமலை சங்கர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தற்போது கவின். இந்த படுகொலைக்கு காரணமா இருக்கிறது காதல், அப்புறம் சாதிய வன்முறை. இதுல காதல் இங்கிருந்து வந்தது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவியை நம்ம பார்க்கிறோம். இந்த தெருக்குள்ள நுழையும் போது கூட சில இடங்கள் நம்மளால சிசிடிவி பார்க்க முடிஞ்சது. அதே போல இந்த தெருக்களுக்குள்ள நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நம்ம பார்த்தோம் அந்த தரைப்பரப்பெல்லாம் அந்த பூசப்பட்டிருக்கு சிமெண்டால் அப்படின்னு. அந்த இடத்துலையும் அதுக்கு நேர் எதிரில் தெளிவா ஒரு சிசிடிவி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நேற்றே வந்து சிபிசிஐடியினர் வந்து இந்த பகுதியில வந்து விசாரணை மேற்கொண்டாங்க. இது திட்டமிட்ட ஒரு சாதிய வன்மத்தால் அரங்கேற்றப்பட்ட ஒரு படுகொலையாக இருக்கு. வெறும் சுர்ஜித் மட்டுமே இதுக்கு வந்து காரணமா இருக்க முடியாது, வேறு சிலரும் இருக்கலாம். ஒரு கூலிப்படை கூட இதுக்குள்ள இருக்குமோ? Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டம் கேடிசி நகருக்கு உட்பட்ட அஷ்டலட்சுமி நகர் பகுதியில் தான் நிற்கிறோம். எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அந்த காரணம் ஏன்னு. சாதிய ஆணவ படுகொலைக்கு ஆட்பட்டு ஐடி ஊழியர் கவின் அவர்கள் உயிரிழந்தது. அந்த சம்பவம் நிகழ்ந்த இடம் வந்து இதுவாக தான் இருக்கு. இந்த தெருக்குள்ள தான் அவருடைய கடைசி நிமிடங்கள் அப்படின்றது நடந்தேறி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இந்த சாதிய ஆணவ படுகொலை அப்படின்றது இதற்கு முன்பு நடந்த இந்த ஆணவ படுகொலைகள்ல இருந்து முற்றாக வேறுபட்டது அப்படின்றது தான் ஐடி ஊழியர் Kavin அவர்களுடைய குடும்பத்தார் சொல்லக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல Kavin அவர்களுடைய உடலை அவங்க வீட்டார் வந்து வாங்கிக்கிட்டாங்க. இந்த சமயத்திலேயே இந்த திருநெல்வேலியிலிருந்து பெறப்பட்ட அவருடைய உடலானது சொந்த ஊருக்கு தூத்துக்குடியில ஏரல் பகுதிக்கு உட்பட்ட அந்த ஆறுமுகமங்கலம் பகுதிக்கு அவங்களுடைய அந்த வீட்டுக்கு அந்த உடலானது எடுத்து செல்லப்படுது. இந்த சமயத்துல அவருடைய அந்த கடைசி நிமிடங்கள் எப்படி இருந்ததுன்றதை பத்தி தான் நம்ம பார்க்கறதா இருக்கும். குறிப்பா இந்த தெருக்கள்ல தான் அந்த உயிருக்கான போராட்டம் அப்படின்றது நடந்திருக்கு. ஆஹ் அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால இன்னைக்கு நம்ம இங்க பார்க்குறோம் இந்த கடைகள்லாம் திறந்திருக்கக்கூடிய காட்சிகள். இங்க ஓரளவுக்கு மக்கள் நடமாட்டம் இருக்குன்னு. ஆனா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெருமளவுல மக்கள் நடமாட்டம் எல்லாம் இல்லை, இன்னும் இது விரிச்சோடிய தெருவாதான் இருந்தது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. ஆஹ் இன்னும் சரியா இந்த நிகழ்வு, இந்த சம்பவம் ஆஹ் தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த ஆணவ படுகொலை எப்படி நடந்தது அப்படின்றத தான் பார்க்கறதா இருக்கும். எந்த இடத்துல இந்த பிரச்சனை ஆரம்பமாச்சு அப்படின்றத நான் காமிக்கிறேன், வாங்க. இந்த தெருவுக்குள்ள நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா உள்ள வந்த உடனே இந்த அஷ்டலட்சுமி நகருக்குள்ள இந்த முதல் தெரு இதுக்குள்ள பிரியுது இல்லையா, இதுக்குள்ளதான் வந்து அந்த கவினுடைய காதலி வேலை செஞ்ச அந்த மருத்துவமனையானது இருக்கு. இந்த இடத்துல தான் அந்த பெண் வேலை செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. Kavin அவங்களுடைய குடும்பத்துல ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்றதுனால அவர் கூட்டிட்டு வந்தார் அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா. அப்படி அவங்க வந்த இடம் அப்படின்றது இதுவாக தான் இருக்கு. இந்த இடத்துல தான் Kavin வந்து வந்தார் அப்படின்னு இதுல இரண்டு வேறு விதங்கள்லாம் சொல்லப்படுது. என்னன்னா, ஆஹ் கவினுடைய வீட்டார் சொல்லக்கூடிய செய்தி என்னவா இருக்கு அப்படின்னா, ஆஹ் கவினுடைய காதலி அவங்க வந்து தொலைபேசியில அழைச்சதுனால Kavin அவர்கள் இந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்றது ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதே சமயத்துல நம்ம பார்த்திருப்போம், அந்த பெண் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அதுல அவங்க சொல்லும்போது இருபத்தி ஏழாம் தேதி இல்லை, இருபத்தி எட்டாம் தேதி தான் ஆஹ் நான் பார்க்கறதா இருந்தது அப்படின்றது சொல்றாங்க. இந்த இடத்துல எது உண்மை அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இது எல்லாமே போலீசாருடைய விசாரணைக்கு பிறகுதான் எப்படி Kavin அன்னைக்கு சரியா இந்த இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அமைஞ்சது. ஒண்ணு, அவங்களுடைய குடும்பத்துல ஒருத்தர் அவங்களுடைய தாத்தாக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றாங்க. அது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்றது போலீசாரினுடைய விசாரணைக்கு பிறகுதான் தெரியும். ஆனா Kavin அவர்கள் அன்னைக்கு வந்தது அப்படின்றதும் இங்க அந்த பெண்ணை சந்தித்தது அப்படின்றதெல்லாம் இந்த மருத்துவமனையில தான் நடந்திருக்கு. ஆனா அந்த சம்பவம் நடந்தது கிட்டத்தட்ட இந்த தெருக்கள் முழுக்கமே நடந்திருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இன்னும் கிட்ட கூட நம்ம போய் பார்க்கலாம். இந்த இடத்துல தான் அந்த பெண் வந்து வேலையில இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் இருவரும் சந்திச்சுக்கிறாங்க. அந்த உடல்நிலை சரியில்லைன்னு அவங்களுடைய தாத்தாவை இங்கே தான் அழைச்சிட்டு வர்றாருன்னு இந்த ஒரு செய்தி அப்படின்றது சுர்ஜித்துக்கு வந்து தெரிய வருது. அதன் பிறகு சுர்ஜித்தும் இந்த இடத்துக்கு வர்றாரு. இங்க வந்த பிறகுதான் சுர்ஜித் வந்து கவினை வந்து கூப்பிட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போறாரு. அதாவது சுர்ஜித்துடைய வீட்டுக்கு போய் பேசிக்கலான்ற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அப்பதான் இங்கிருந்து அவங்க பைக்கில் புறப்பட்டு சுர்ஜித்தினுடைய வீட்டுக்கு அவ அவங்க போறாங்க. அங்க ஒரு வாக்குவாதம் நடக்குது, அங்க பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. அதன் பிறகாக தான் திரும்பவும் அதன் பிறகு கவின் வந்து வந்துடுறாரு. அதாவது அந்த சம்பவம் வந்து ஆஹ் இங்கே ஆரம்பிச்சிருந்தாலும் இந்த இடத்துல நடந்ததான்னா இங்கே நடக்கல, ஆஹ் அது அடுத்த தெருவில் நடந்திருக்கு. அது எப்படி நடந்திருக்கு அப்படிங்கும்போது ஆஹ் சுர்ஜித்தும் கவினும் பைக்கில் போறாங்க. அவங்க வீட்டுக்கு போய் அவங்க பேசுறாங்க. அங்கே ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அங்கேயே வந்து அந்த மோதலானது ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே இந்த சாதிய வன்மம் வந்து சுர்ஜித்துடைய மனசுல ஆழமா இருந்தது. அதனுடைய வெளிப்பாடாக தான் இது நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த ஒரு சமயத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கும்போது அந்த ஒரு வாக்குவாதம் அப்படின்றது அவங்க வீட்டுக்கிட்ட நடந்திருக்கு. அங்கிருந்து கவின் வந்திருக்கார் திரும்பவும் வந்து அந்த பெண்ணை பார்க்கறதுக்காக. ஆஹ் இந்த இடத்துக்கே அவர் வரும்போது தான் இந்த சம்பவமானது நடக்க இருக்கு. நான் சொன்னது போல இந்த தெருக்கள்ல தான் வந்து இந்த சம்பவமானது அரங்கேறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அந்த சரியாக இந்த படுகொலையானது எந்த இடத்துல வந்து முற்று பெற்றது அப்படின்றத தான் நம்ம பார்க்கறதா இருக்கும். எந்த இடத்துல வந்து ஆஹ் கடைசியாக கவினுடைய மூச்சு நின்ற இடம், தமிழ்நாட்டை உலுக்கி இந்த சாதிய ஆணவ படுகொலையானது எங்க அரங்கேறி இருக்கு அப்படின்ற இந்த இடத்த தான் நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அந்த பெண் வேலை செய்யக்கூடிய ஒரு மருத்துவமனை அந்த பக்கம் இருக்கு, அந்த கிளினிக் இருக்கு. அந்த கிளினிக்ல இருந்து அடுத்த தெருவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. அதை தான் நம்ம இப்ப பார்க்கறதா இருக்கோம், பார்க்கலாம். கவின் அவர்களுடைய அந்த சாதிய ஆணவ படுகொலை நிகழ்ந்த இடம் மிகச்சரியாக இந்த இடமா தான் இருக்கு. கடைசி நிமிடங்கள் அப்படின்றது இந்த இடத்துல தான் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு சில வினாடிகள்ல பல இடங்கள்ல வெட்டுக்காயம் இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. கண்ணிமைக்கக்கூடிய நேரத்துல இந்த படுபாதக செயலானது நடந்தேறி இருக்கக்கூடிய இடம் இந்த இடமா தான் இருக்கு. நம்ம சொன்ன மாதிரி முதல்ல அந்த பெண் வேலை செய்த அந்த கிளினிக்ல இருந்து அடுத்த தெருவில் இருக்கக்கூடிய இடம் தான். இந்த இடங்களுக்குள்ளதான் இந்த போராட்டம் அப்படின்றது நடந்திருக்கு. உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக கவின் ஓடி வர்றாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது மிக சரியாக இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த சுவர்கள்ல எல்லாம் வந்து அந்த வெட்டின சமயத்துல ரத்தம் பீறிட்டு தெரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல தான் ஆஹ் சரிந்து விழுந்திருக்காரு. கடைசியாக அவருடைய உயிரானது நின்ற இடம் இதுவாகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் அவருடைய உடலை வந்து மீட்டிருக்காங்க. ஆஹ் இங்கே தான் வந்து அந்த தாயின் கண் முன்னாடியே அவர் கிடக்கிறத வந்து அவங்க பார்த்துருக்கக்கூடிய ஒரு சொல்ல முடியாத ஒரு காட்சி அப்படின்றது அரங்கேறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா சென்னையில பணி செய்யக்கூடிய கவின், ஐடியில் வேலை செய்யக்கூடிய கவின் வந்து அடிக்கடி வர்றதில்லை, எப்போவாவது வரும்போது தான் ஊரில் வந்து பார்க்குறாரு, பழகுறாரு அப்படின்றதெல்லாம் ஊர் பொதுமக்கள் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கடைசியாக வந்து அந்த இருபத்தி ஏழாம் தேதியே கவினுடைய கடைசி தினமாக மாறி இருந்தது அப்படின்றதுக்கான அந்த இடம் இதுவாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சொல்லியிருந்தோம் இந்த சுவர்கள் எல்லாம் அந்த ரத்தம் கரை அப்படின்றதெல்லாம் படிந்து இருந்தது அப்படின்னு. இங்க வந்து பூச்சி வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால அந்த இரத்தக்கரையெல்லாம் வந்து அழிக்கப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஆனா இதன் காரணமாக தான் அது அப்படி நடந்திருக்கான்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இதுவும் ஒரு மருத்துவமனை தான், இங்கேயும் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆள் அரவமே இல்லாத ஒரு பகுதியா இருந்திருக்குன்றது தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பூச்சி வேலையெல்லாம் ஏற்கனவே தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்தது இந்த பில்டிங்ல, இதற்காக செய்யப்படலைன்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க. ஏற்கனவே அந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க, இதுக்காக ஒன்றும் பர்பஸாக நடக்கல அப்படின்னு. அப்படி அந்த பூச்சி வேலையெல்லாம் நடக்கக்கூடிய சமயத்திலேயே இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அந்த பூச்சி வேலை தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படியாக அந்த ரத்தம் தோய்ந்த அந்த கரைகளானது வந்து அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். நேற்றே வந்து சிபிசிஐடியினர் வந்து இந்த பகுதியில் வந்து விசாரணை மேற்கொண்டாங்க. இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கு, எப்படி இந்த இந்த ஆணவ படுகொலையானது அரங்கேறி இருக்கு அப்படின்றதெல்லாம். இதில் சொல்லப்பட வேண்டியது என்னன்னா, ரெண்டு மூணு தரப்புல வந்து பல்வேறு விஷயங்கள் பேசப்படக்கூடியதா இருக்கு. ஏன்னா இந்த ஆணவ படுகொலையானது அரங்கேறிய இடம் வந்து இதுவாக தான் இருக்கு அப்படிங்கும்போது ரெண்டு மூணு கோணங்கள்ல இந்த விஷயத்த வந்து சொல்றாங்க. ஆஹ் கவினுடைய சாதி ஆணவ ப வெறியினாலதான் இந்த படுகொலை நடந்தது அப்படின்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லைன்றதையும் பதிவு செய்யறாங்க. ஆனா இதுல கவின் அவர்களுடைய வழக்கறிஞர் வந்து இன்னொரு கோணத்தை முன் வச்சார் அப்படின்றத நம்ம ஏற்கனவே Galattaல பதிவு செஞ்ச அந்த பேட்டியில கவின் அவர்களுடைய வழக்கறிஞர் ராமச்சந்திரன் ஒரு செய்தியை பதிவு செஞ்சிருந்தார். ஏன்னா இது திட்டமிட்ட ஒரு சாதிய வன்மத்தால் அரங்கேற்றப்பட்ட ஒரு படுகொலையாக இருக்கு. ஆனா இது வந்து சுர்ஜித் மட்டும் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கவினும் வந்து நல்லா ஆஹ் இளைய வயசு தானே, அப்போ ஓடி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ ஏற்கனவே இது ப்ரீ பிளான்டு மர்டர் அப்படின்றத தான் அவர் பதிவு செஞ்சாரு. வெறும் சுர்ஜித் மட்டுமே இதுக்கு வந்து காரணமா இருக்க முடியாது, வேறு சிலரும் இருக்கலாம், ஒரு கூலிப்படை கூட இதுக்குள்ள இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. இதை வந்து ஆஹ் விசாரணையில வெளிக்கொண்டு வர வேண்டியது காவல்துறையினருடைய கடமை தான், அவங்க செய்வாங்க, அதுக்காக நாங்கள் காத்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் ஆஹ் இந்த கவின் தரப்பு வழக்கறிஞர் நம்ம கிட்ட பேசியிருந்தார் அப்படின்றத பார்க்குறோம். இதுல இன்னும் எழக்கூடிய சந்தேகங்கள் என்ன அப்படிங்கும்போது, ஆஹ் மிளகாய் பொடியை தூவி ஆஹ் கொடூரமாக ஆஹ் வெட்டி சில வினாடிகள்ல அவ்வளவு வெட்டுக்களுக்கு ஆட்பட்டு தான் கவின் விழுகிறார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதுல மிளகாய் பொடி எப்படி அது பயன்படுத்தப்பட்டுச்சு, எங்கிருந்து வந்தது அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. இந்த பகுதிக்குள்ள வரும்போது நான் சொன்ன மாதிரி அந்த தெருவுல இருந்து இந்த இடத்துக்குள்ளதான் இந்த போராட்டமானது நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அந்த உயிர் போராட்டம். அப்ப எந்த இடத்துல இருந்து இந்த அரிவாள் பயன்படுத்தப்பட்டுச்சு, எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. ஏன்னா சொல்லி வச்சது மாதிரி போறாங்க. இந்த இந்த இடத்துல வந்து கவின் வந்து வர்றாரு, ஆஹ் பேசுறாங்க. இந்த இடத்துல சுர்ஜித்தும் சொல்லி வச்ச மாதிரி வர்றாரு. திரும்ப இங்கிருந்து அவங்க வீட்டுக்கு போய் பேசுறாங்க. மறுபடியும் கவின் இந்த இடத்துக்கு திரும்ப வர்றாரு. அப்படி வரும்போது ஒரு கொலை வெறியோட சுர்ஜித் வந்து தாக்க வர்றாரு. அப்ப எந்த இடத்துல இந்த அரிவாள் இருந்தது அப்படின்றது ஒரு கேள்வி. இதையும் வந்து போலீசார் தான் வந்து சொல்லணும். இந்த அரிவாள் வந்து எப்படி எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு, எந்த மாதிரி இல்லை முன்னேற்பாடாகவே வைக்கப்பட்டுச்சா, இல்லை இந்த மிளகாய் பொடி அப்படின்றதெல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்றதெல்லாம் விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும்னு. இதில் அதுதான் சொன்ன மாதிரி பல்வேறு கேள்விகள், பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறதா பார்க்குறோம். ஏன்னா Kavin அவர்களுடைய அந்த காதலி, அந்த பெண் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் இருபத்தி ஏழாம் தேதி இல்லை இருபத்தி எட்டாம் தேதி சந்திக்கிறதா இருந்தது. பெண் கேட்கறதுக்கு வாங்கன்ற மாதிரி அவங்க பேசியிருந்த அந்த பதிவுகளை எல்லாம் பார்க்குறோம். இதில் இரு தரப்பு சொல்லக்கூடிய விஷயங்கள் சிலது முரண்படுது. அப்படிங்கும்போது உண்மையாகவே விசாரித்து இதில் என்ன நடந்தது அப்படின்றத தெரியப்படுத்த வேண்டியது காவல்துறையினருடைய கடமையாக இருக்கு. நம்ம காத்திருந்து அது என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். குறிப்பாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மருத்துவமனை, அதாவது இந்த கொலைக்கும் இந்த இடங்களுக்கெல்லாம் பெரிய தொடர்பே இல்லை, அந்த நிகழ்வு இங்கே நடந்தது அப்படின்றது தான் இதில் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவியை நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துல ஒரு சிசிடிவி இருக்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். இந்த தெருக்குள்ள நுழையும் போது கூட சில இடங்கள் நம்மளால சிசிடிவி பார்க்க முடிஞ்சது. அதே போல் இந்த தெருக்களுக்குள்ள நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சிசிடிவியும் அங்கே இருக்கு. ஒருவேளை அந்த சம்பவம் இந்த இடத்துல வந்து ஒரு போராட்டம் நடந்திருக்கு அப்படின்னா இந்த பகுதியிலிருந்து வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த போராட்டமானது இந்த ஒரு சிசிடிவியில பதிவாகி இருக்கும். அதே போல நிச்சயமாக அந்த நம்ம பார்த்தோம் அந்த தரைப்பரப்பெல்லாம் அந்த பூசப்பட்டிருக்கு சிமெண்டால் அப்படின்னு, அந்த இடத்துலையும் அதுக்கு நேர் எதிரில் தெளிவாக ஒரு சிசிடிவி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த கேமராவிலையும் இந்த காட்சிகளானது பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதே போல இந்த பகுதியிலையும் சில சிசிடிவி கேமராக்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த ஒரு சம்பவமானது இந்த பகுதிக்கு உள்ள இப்படி நடந்திருந்தது அப்படின்னா அந்த பக்கமும் சிசிடிவிகள்லாம் இருக்கு அப்படின்னு. ஆனா இது எல்லாத்தையுமே போலீசார் வந்து கைப்பற்றியிருக்காங்க, அந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாம் அவங்களுடைய வசப்படுத்தியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. அதுல ஆராய்ஞ்சு உண்மையாகவே இது என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் அவங்க தான் சொல்லுவாங்க. அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில தான் வந்து இந்த விசாரணையானது நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆஹ் இன்னும் சொல்ல போனா சுஜித் அவர்களுடைய மாமா நம்ம கிட்ட பேசும்போது அவரும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. ஆஹ் காவல்துறை சார்பில் இருந்து சிசிடிவி வந்து எங்ககிட்ட காமிச்சாங்க. அந்த ஃபுட்டேஜில் இருந்ததை வந்து காமிக்கும் போது ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வாக்குவாதம் நடந்தது, இந்த காட்சிகளை எல்லாம் காமிச்சாங்க. அதுல வந்து ஆடியோ இருந்தது, அவங்களுக்கு இடைப்பட்ட அந்த வாக்குவாதத்து என்ன அப்படின்றத நான் கேட்டேன் அப்படின்றாங்க. ரெண்டு விதமா அந்த சிசிடிவி இருந்தது, ஒன்றில் வந்து ஆடியோ இல்லை, ஒன்றில் ஆடியோ இருந்தது அப்படின்றது நம்முடைய பேட்டியின் சமயத்திலேயே அவங்களுடைய மாமா பதிவு செஞ்சிருந்தார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி தமிழகம் முழுக்க கவனத்தை திருப்பக்கூடிய, எல்லாருமே கண்டிக்கக்கூடிய ஒரு சாதிய ஆணவ படுகொலையானது அரங்கேறி இருக்கக்கூடிய இடமா இது மாறி நிற்குது அப்படின்றத பார்க்குறோம். சொன்னது மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு வார நாட்கள்ல நம்ம இருக்கோம். வார நாட்கள்லயே ஓரளவுக்கு தான் இங்கே நடமாட்டம் ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குற இப்படியான தெருக்கள்ல. இப்போ ஞாயிற்றுக்கிழமையில எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளால யூகிக்க முடியுது. ஆள் அரவம் இல்லாத ஒரு சூழல்ல இப்படி நடந்திருக்கு. ஆனாலுமே கூட ஒரு இருபத்தி நாலு வயது மதிக்கத்தக்க ஒரு சுர்ஜித் அப்படின்ற ஒரு இளைஞனால எப்படி இப்படி ஒரு செயலை செய்ய முடியும், எப்படி அப்படி ஒரு சாதிய வன்மம் ஒருத்தனுக்கு இருக்கும் அப்படின்றது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கும். அதுக்கான ஒரு நீதி வேணும், எங்களுக்கு நிதி வேண்டாம் அப்படின்ற ஒரு போராட்டத்தை தான் Kavin அவர்களுடைய தந்தை வந்து முன்னெடுத்திருந்தார். அவங்க குடும்பத்தார் அதுல உறுதியா இருந்தாங்க. சொன்னது போல சுர்ஜித் வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டாச்சு. அதன் பிறகு அவங்களுடைய அப்பா அந்த போலீஸ் எஸ்ஐ வந்து சரவணனும் கைது செய்யப்பட்டாங்க. அதன் பிறகு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. நிறைய பேர் வந்தாங்க. பெரிய தலைவர்கள்லாம் வந்து வருகை தந்து Kavin அவர்களுடைய குடும்பத்தாரை சந்திச்சாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்று Kavin அவர்களுடைய உடலானது பெறப்பட்டு இன்னைக்கு அவங்களுடைய அந்த இறுதி சடங்குக்காக அவருடைய சொந்த ஊருக்கு தூத்துக்குடியில அந்த ஆறுமுகமங்கலத்துக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். உண்மையாகவே தமிழ்நாட்டை உலுக்கி இருக்கக்கூடிய இந்த சாதிய ஆணவ படுகொலை இதுவரைக்கும் நடந்த ஆணவ படுகொலையிலிருந்து மாறி இருக்கு. இது இது இன்னுமே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றது தான் அவங்களுடைய தரப்புல இருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நிச்சயமா இதுக்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இப்போ இந்த சம்பவம் நடந்தேறிய இடத்தை நம்ம பார்த்தோம். முதல்ல அந்த பெண் வேலை செய்த கிளினிக்ல இருந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துல தான் இந்த சம்பவமானது அரங்கேறி இருக்கு. ஏற்கனவே சொன்னது போல அந்த பூச்சி வேலைகள்லாம் முன்கூட்டியே நடந்துகிட்டு இருந்த சமயத்துல தான் இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த ரத்த கரைகளை எல்லாம் வந்து அவங்க அந்த மீண்டும் அந்த பூசி இருக்காங்க இந்த இடத்துல எல்லாம் பார்க்குறோம். ஆஹ் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் இந்த மாதிரியான ஒரு படுகொலையானது அரங்கேற்றப்பட்டிருக்கு. இருபத்தி எட்டாம் தேதி அவங்க இது ஒரு துர்மரணம் அப்படின்றனால இங்க ஒரு யாகம் வளர்த்துனாங்க, அந்த ஹோமம் செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. ஆஹ் இன்னும் சில பேர் இந்த பகுதியில இதை பத்தி தெரிஞ்சிருந்தாலும் இல்ல இதை பத்தி கேள்விப்பட்டிருந்தாலும் பேச அச்சப்படுறாங்க அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. யாருமே முன் வந்து நேரடியாக இது நடந்ததுன்னு சொல்ல முடியாத சூழல்ல இருக்காங்கன்றது கூட நம்மளால அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த ஒரு சாதிய ஆணவ படுகொலையானது Kavin தரப்பு வழக்கறிஞர் சொன்னது போல இதற்கு முந்தைய சாதிய ஆணவ படுகொலைகள் மாதிரி கிடையாது, அதிலிருந்து முற்றாக வேறா மாறி இருக்குன்றது சொல்றாரு. இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் நம்ம பார்க்கும்போது தொடர்ச்சியாக இது நடந்தேறிய வண்ணம் தான் இருக்கின்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதற்கான சாட்சியாக தான் நிறைய செய்திகளை நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கோம். Galattaலையும் நம்ம இந்த செய்திகளை எல்லாம் ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கோம். அதுல ரெண்டாயிரத்தி மூணுல கண்ணகி முருகேசன் அப்படின்ற அந்த சாதிய ஆணவ படுகொலையானது நடந்தேறி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இளவரசன், இரண்டாயிரத்தி பதினாலுல ராமநாதபுரம் வைதேகி, அதே போல இரண்டாயிரத்தி பதினாலுலயே உசிலம்பட்டி விமலாதேவி, இரண்டாயிரத்தி பதினைந்துல கோகுல்ராஜ், நம்ம யாருமே மறந்திருக்க முடியாது. இரண்டாயிரத்தி பதினாறுல உடுமலை சங்கர், அதுவுமே தமிழக அளவுல மிகப்பெரிய அதிர்வலைகளை எல்லாம் ஏற்படுத்தி இருந்ததுன்னு பார்க்குறோம். இரண்டாயிரத்தி பதினெட்டுல நந்தி சுவாதி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கனகராஜ் வர்ஷினி பிரியா, அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கன்னியாகுமரி சுரேஷ்குமார், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடர்ச்சியாக நடந்தது கிருஷ்ணகிரி ஜெகன், அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே கிருஷ்ணகிரியில சுபாஷ், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திசையன் விலை முத்தையா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மீண்டும் மாரி செல்வம் கார்த்திகா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தஞ்சாவூர் ஐஸ்வர்யா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பள்ளிக்கரணை பிரவீன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல விருதுநகர் அழகேந்திரன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தற்போது Kavin, nellai kavin அப்படின்னு இந்த பதிவுகளையெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா இந்த சாதி ஆணவ படுகொலையானது நீண்டுகிட்டே இருக்கு. இதற்கான ஒரு தீர்வு வரணுன்றது தான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். நிச்சயமாக இதுக்காக ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும்னு அந்த கோரிக்கைகள்லாம் மேலெழக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம ஒவ்வொரு நிகழ்வின் சமயத்துல பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் இதுக்கு ஒரு முற்று எப்போ நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்த சம்பவத்தை அரங்கேற்றிய சாதிய வன்ம வெறி பிடிச்ச அந்த சுர்ஜித் அப்படின்ற அந்த இளைஞன் தடகள வீரன்லாம் சொல்றாங்க. நல்லா ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் ஆக்டிவா இருக்கக்கூடிய பையன், நிறைய விருதுகளையெல்லாம் வாங்கியிருக்கான்னு. என்னவா இருந்தாலும் ஒழுக்கன்றது ஒன்று இருக்கணும். அதே தாண்டி இந்த சாதிய சிந்தனை அப்படின்றது ஒருத்தனை எந்த அளவுக்கு மாற்றி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். ஏன்னா இங்கே அந்த சம்பவம் செஞ்ச உடனேயே kavin வீட்டார் தரப்புல சொல்றாங்க, அந்த பையன் உடனடியாகவே எஸ்ஐ ஆன அவங்களுடைய அப்பா சரவணனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றத சொல்றாரு. அதன் பிறகுதான் அவன் வந்து போலீஸ்ல வந்து சரணடைகிறான் அப்படின்றதெல்லாம் போலீஸ் வந்து இங்கே விசாரிக்கிறாங்க. உடனடியாகவே இந்த காட்சிகள்லாம் அரங்கேறுது. அவங்க அம்மா இந்த காட்சியை பார்க்குறாங்க. Kavin-ஐ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படியான ஒரு பையனை இழந்த தாயினுடைய மனநிலை என்னவாக இருக்குன்றது நம்ம எல்லாருமே கேட்டுக்க வேண்டிய கேள்வியா இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிறது காதல் அப்படின்றதெல்லாம் கடந்தும் கூட சாதிய வன்மம் தான் சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் பேசும்போது இந்த படுகொலைக்கு காரணமா இருக்கிறது காதல், அப்புறம் சாதிய வன்மம். இதுல காதல் இங்கிருந்து வந்தது. காதல் எல்லா தரப்புலையும் இருக்க வேண்டிய ஒண்ணுதான், இருக்கக்கூடிய ஒண்ணுதான். இதுல இருக்கக்கூடிய இந்த சாதிய வன்மம் தான் இதுல மேலோங்கி இருக்குன்றது நம்ம பார்க்கிறோம். ஒரு இருபத்தி நாலு வயசு இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுக்கு இருந்த ஒரு சாதிய வெறி அப்படின்றதனுடைய முடிவு தான் kavin என்ற இளைஞனுடைய ஒரு முடிவா மாறி இருக்குதுன்னு பார்க்கிறோம். தொடர்ச்சியாக மக்களுடைய அந்த போராட்டத்தை எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். ஐந்து நாட்கள் வந்து அவங்க போராட்டத்தை பிறகுதான் அந்த உடலை வந்து வாங்கியிருக்காங்க. உறுதியாக அந்த போராட்டத்தில் அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். ஆஹ் அந்த kavin தரப்பு வழக்கறிஞர் சொன்னது போல இத்தனை இந்த சாதிய வன்ம ஆணவ படுகொலையை பத்தி நம்ம பார்த்திருந்தோம். ஆஹ் இதுல இருந்து முற்றாக வேறுபட காரணம் என்னன்னா, இது வெறும் சாதிய வன்மம் மட்டும் கிடையாது, இதுல அதிகார கூட்டு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதனுடைய அதனுடைய இந்த கூட்டு இந்த ஒரு படுகொலையானது முற்றாக மாறி இருக்கு. இது இன்னொரு மிகப்பெரிய ஆபத்தை எதிர்காலத்துல விளைவிக்கும் அப்படின்றதையெல்லாம் அவங்க பதிவு செய்யறாங்க தொடர்ச்சியா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆஹ் நிச்சயமாக இதுல சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் இல்லை இதுக்கு வேற யாராவது உடந்தையாக இருந்திருந்தாலும் கூட அவங்க எல்லாருமே இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வருவனும் கொண்டு வரப்படுவாங்கன்றதை நம்புறோம். அவங்களுக்கு நிச்சயமா உரிய தண்டனை கிடைக்கும். இனி ஒரு சாதிய ஆணவ படுகொலை காதல் செய்கிறாங்க அப்படின்ற பேர்ல நடந்ததுன்னா நிச்சயமா அவங்களுக்கு இது ஒரு முடிவுரை எழுதக்கூடியதா இருக்கும். அந்த விதத்துல ஒரு தண்டனையை நாங்க பெற்றுத் தருவோம் அப்படின்றது தான் kavin தரப்புல சொல்லக்கூடிய ஒரு வாதமா இருக்கு. நிச்சயமா அது நடந்தேறணும். நடந்தேறினாதான் இது போன்ற வன்ம படுகொலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றான ஒரு தீர்வா அமையும். அது அமையணும், அமையுன்றதை நாமும் நம்புறோம்.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.